நாளைக்கு கொடுக்குற விடு. நாளைக்கு இன்னைக்கு நாங்கள் எல்லாம் என்னென்ன ஸ்க்ரீன் க்ரீன் எல்லாம் போகிறதுக்காக வந்ததெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு நாளைக்கு நான் கொடுக்குறேன். நாளைக்கு நான் மதியம் தான் போகிறேன்.
யாரையும் சந்திக்க டெல்லிக்கு வரவில்லை என கூறிய அடுத்த சில மணி நேரங்களிலேயே இந்த சந்திப்பின் போது மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சு நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.
இது சரியில்லை, இது சரியில்லை. ஏமா இங்க பாரு, இவன் பண்றது சரியில்லை, இவன் சரியான பிராடு, நம்பாத. ஏய், இவனை நம்ப சும்மா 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 சார் சும்மா பேசணும், வேற எதுவும் இல்ல.
சந்திப்புக்கு பிறகான அமித்ஷாவின் எக்ஸ் தள பதிவும் அவற்றை உறுதிப்படுத்தியது. இனி பாஜகவோடு கூட்டணி என்ற பேச்சுக்கே இடம் இல்லை என அதிமுக நிர்வாகிகள் கூறி வந்த நிலையில் மீண்டும் கூட்டணி அமைக்கும் வகையிலான பழனிசாமியின் இந்த செயல்பாடு அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.
ஒன்றும் வர முடியாது நம்மளால. அவ்வளோதான், சங்கு தான் ஓதணும் எங்களுக்கு.
முடிச்சு விட்டீங்க போங்க.